Priyanka உள்ள வரும்போதே இது நடக்கும்னு தெரியும். Manimegalai இது ரொம்ப லேட்டுமா அப்படிங்கிற மாதிரி இப்போது Priyanka அண்ட் Manimegalai குறித்த விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் அவங்களுடைய கருத்துக்களை பல விதமாக சொல்லிட்டு வராங்க. ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா குக்கு வித் கோமாளி சீசன் ஃபைவ்லேருந்து தொகுப்பாளனியாக இருந்த Manimegalai வந்துட்டு விலகிறதா அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கிறாங்க. கடந்த நாலு சீசன்களில் கோமாளியாக கலக்கினவங்க தான் Manimegalai. இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா ரக்ஷனோட இணைந்து தொகுப்பாளனியாக களமிறங்கினாங்க. விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே டிஆர்பி கணக்கு தான். யாரை மக்கள் அதிகமாக விரும்பி பார்க்குறாங்களோ அவங்களுக்கு தான் அங்கே முன்னுரிமை. அப்படி குக்கு வித் கோமாளியில் அமோக ஆதரவோட இருந்தவங்க தான் புகழ் அண்டு Manimegalai. ஆனால் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்கிட்டையுமே ஏதோ ஒன்று மிஸ் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் Priyanka இந்த நிகழ்ச்சிக்குள்ளே வரும்போது முதல் எபிசோடு எல்லாரும் பார்த்துருந்தா இப்போது Manimegalai வெளியேறதுக்குண்டான காரணம் சரியாக தெரிஞ்சிருக்கும். அதாவது Manimegalaiக்கு குக்கு வித் கோமாளியில் அதுதான் முதல் எபிசோடு. ஆனால் அவங்கள பெருசாக பேச விடாமல் அந்த இடத்த மொத்தமாக Priyanka எடுத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் புகழ், குறைஷி, Manimegalai இந்த மாதிரியாக பழைய ஆட்கள் தங்களுடைய காமெடிகளை வெளியே கொண்டு வராதவாறு Priyanka பார்த்துக்கிட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். எல்லா இடத்துலையுமே அவங்களுடைய பங்கு அதிகமாகவே இருக்கும். போதாத குறைக்கு ராமரோட லவ் ட்ராக் ஏற்படுத்தி முகம் சுளிக்கிற அளவுக்கு அதை கொண்டு போனாங்க. Priyankaவை பிக் பாஸ்லேருந்து கவனிச்சுட்டு வரவங்களுக்கு அவங்க எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். உள்ளே வரும்போது ராஜு என்னுடைய சிறந்த நண்பன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி வந்துட்டு அதுக்கப்புறமா அவர் ஆடின ஆட்டம் எல்லாமே நம்முடைய கண் முன்னாடியே வந்து போகும். என்னதான் பெரிய தொகுப்பாளனியாக இருந்தாலும் வளர்ந்து வர்றவங்களுக்கு இடம் கொடுத்தாதான் அவங்களுடைய பெயர் நிலைச்சு நிற்கும். அதை விட்டுட்டு நான் தான் எல்லா இடத்துலையுமே பெரிய ஆள் போல தெரியணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சா இந்த மாதிரியான குற்றச்சாட்டுக்கு தான் ஆளாகணும். குக்கு வித் கோமாளியினுடைய ஐந்தாவது சீசனை தொடர்ந்து பார்த்தவங்க இப்போ சொல்கிறது என்ன அப்படின்னா, Manimegalai ரெண்டு மூணு எபிசோடுகள்லேயே இந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறி இருக்க வேணும் அப்படிங்கிறது தான். Because cook with Comali ஷோவில் பார்த்தீங்கன்னா Manimegalai ஆங்கராக இருந்தாலும் அந்த இடத்துல மணிமேகலையையும் தாண்டின Priyankaவினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ இதனால் ஒரு கட்டத்தில் Priyankaவுக்கும் மணிமேகலைக்கும் இடையில கருத்து வேறுபாடு ஏற்பட்டு Manimegalai பார்த்தீங்கன்னா சேனல் தரப்புக்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. பட் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்த மாதிரியா இல்லை. ஸோ டேரெக்டாகவே Priyanka கிட்டேயும் இது குறித்து பேசும்போது அவங்களும் உன்னை விட எனக்கு அனுபவம் ஜாஸ்தி, அதனால் இதை இப்படி தான் கொண்டு போனோம் அப்படிங்கிற மாதிரியா Manimegalai பார்த்தீங்கன்னா ஓவர் சாரி Manimegalai கிட்ட Priyanka பார்த்தீங்கன்னா ஓவராக அட்ராசிட்டி பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதனால் ஒரு கட்டத்தில் பொறுத்துக்க முடியாத Manimegalai பார்த்தீங்கன்னா சேனல் தரப்புக்கிட்ட பேசி எந்த பயனும் இல்லை. Because அவங்களுமே சொல்கிறது தான், Priyankaவுக்கு உங்களை விட அனுபவம் ஜாஸ்தி, அதனால் அவங்க பண்ணுறது சரியாக தான் இருக்கும், நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது இந்த ஷோவுக்கும் நல்லது அப்படிங்கிற மாதிரியா சொல்லுவோம். எனக்கு இந்த மாதிரி என்னுடைய சுய மரியாதையை விட்டுட்டு இருக்க அவசியமே இல்லை அப்படிங்கிற மாதிரி Manimegalai பார்த்தீங்கன்னா கோவத்தோட இந்த நிகழ்ச்சியை விட்டு வெளியேறி இருக்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதில் மணிமேகலைக்கு ஒரு மிரட்டலாம் வந்திருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because அவங்க நீங்கள் எனக்கு ஒத்துழைக்கலை அப்படின்னா நான் இந்த ஷோ விட்டு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இனிமேல் உங்களுக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்காது, உங்களால் இதில் நிலச்சி நிற்கவும் முடியாது அப்படிங்கிற மாதிரியா ஒரு மிரட்டல் விடுக்கிற துணையில் பார்த்தீங்கன்னா மணிமேகலைக்கு வந்துட்டு மிரட்டலும் வந்திருக்குது. ஸோ அதனால் எனக்கு எந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, எனக்கு பணம் புகழ விடவும் என்னுடைய சுயமரியாதை ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரியா காட்டத்தோட பார்த்தீங்கன்னா மணிமேகலை இந்த ஷோ விட்டு வெளியே வந்திருக்கிறாங்க. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள்.